இந்த டவேரா ரெண்டாயிரத்தி பதினாலு ஃபோர்டீன் ஒரு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு முடிஞ்சு ஒரு வருஷம் ஆகுது. வண்டி ஆர்சி ஓனர் வண்டி தான். வண்டி சென்னை வண்டி, சென்னையில் பார்க்கணும். லேப்டாப்ஸ்னால் கட்டல, வண்டி வாங்குறவங்க கட்டிக்க வண்டி தான். விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கஸ்டமர் வண்டி ஐடியா இருக்க மட்டும் கால் பண்ணுங்க, தரலாம். இந்த டவேரா ரெண்டாயிரத்தி பதினாலு ஃபோர்டீன் ஒரு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு முடிஞ்சு ஒரு வருஷம் ஆகுது. வண்டி ஆர்சி ஓனர் வண்டி தான். வண்டி சென்னை வண்டி, சென்னையில் பார்க்கணும். லேப்டாப்ஸ்னால் கட்டல, வண்டி வாங்குறவங்க கட்டிக்க வண்டி தான். விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கஸ்டமர் வண்டி ஐடியா இருக்க மட்டும் கால் பண்ணுங்க, தரலாம்.